ஹலோ ஆல், இன்னைக்கு வந்து நம்ம சாமை, அதாவது லிட்டில் மில்லட்டை வச்சு தான் ஒரு கிச்சடி பண்ண போகிறோம். அதை பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய யூசஸை முதல்ல நான் சொல்லிடுறேன். சாமை லிட்டில் மில்லட், அதாவது ஏன் இது லிட்டில் மில்லட்னா சிறுதானியத்திலேயே சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய மில்லட் இதுதான். அதனால தான் இதுக்கு லிட்டில் மில்லட்னு பேர். இதை இந்தியன் மில்லட்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவிலேயே விளைவிக்கிற மில்லட் அப்படிங்கிறதுனால இதை இந்தியன் மில்லட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்து இருக்குங்க. புரதச்சத்து, தாது உப்புக்களான சோடியம், மெக்னீசியம், கால்சியம், காப்பர், மேங்கனீஸ்னு எக்கச்சக்கமான சத்துக்கள் இதில் இருக்குது. இதனுடைய யூசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மெயின் யூஸ் வந்து சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணும். ஸோ டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்லாம் சேஃபாக இதை கன்சியூம் பண்ணலாம். இதில் நார்ச்சத்து நிறையா இருக்குது. அதாவது மாவுச்சத்து குறைச்சல், காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டான இது வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. இந்த சிறுதானியத்திலேயே லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. அதனால இதை வந்து பிளட் சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். டயபெட்டிஸ் வராமல் தடுக்கும். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸும் இதை சேஃபாக கன்சியூம் பண்ணலாம். அடுத்து இதனுடைய மெயின் யூஸ் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிசீஸ் எல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணும். ஏன் அப்படின்னா பிளட் சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும். எல்டிஎல் ஹார்ட் டிசீஸ் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்டிஎல்ங்கிற அதாவது கெட்ட கொழுப்புகளான எல்டிஎல்லும் ட்ரைகிளிசரைட் லெவலும் ஹையாக இருக்கிறது, ஹையாக கண்ட்ரோல் ஆகாமல் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு ஹார்ட் டிசீஸே வரும். அதை மெயின்டைன் பண்ணுறதுல இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நியாசின், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸான ஃப்ளாவினாய்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கிறதுனால கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சி ஹெச்டிஎல்ங்கிற நல்ல கொழுப்பை வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இது ஹார்ட்டுக்கு ரொம்ப, ஹார்ட்டை நல்லா ப்ரொடெக்டடாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் இம்பார்ட்டன்ட் யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நிறையா குண்டாக இருக்கிறவங்க, இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அதில் பாஸ்பரஸ் நிறையா இருக்குது. ஒரு 100 கிராம் சாமை லிட்டில் மில்லட் எடுத்திங்கன்னா அதில் 222 மில்லிகிராம் பாஸ்பரஸ் இருக்குது. அந்த பாஸ்பரஸ்னால என்ன யூஸ்னா செல்லெல்லாம் ரீஜென்ரேட் பண்ணும். ரீஜென்ரேட் பண்ணி எனர்ஜி லெவலை நம்மளுக்கு எனர்ஜி நிறையா நல்லா கொடுக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். அதுதான் மெயின். இதில் நார்ச்சத்து வந்து நிறையா இருக்குது. அதனால நம்மளுடைய அதாவது கெட்ட இதெல்லாம், கெட்ட நம்மளுடைய பாடியில் இருக்கிற கெட்ட இதெல்லாம் வந்து குறையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அனீமியா அப்படிங்கிற ரத்த சோகையை இது வந்து ப்ரிவெண்ட் பண்ணும். ரத்த சோகை ஏன் வருதுன்னா அயன் கம்மியாகும் போது தான் வருது. இதில் அயன் ஜாஸ்தி இருக்குது. அதாவது 100 கிராம் சாமை எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 9.3 மில்லிகிராம் அயன் இருக்குது. ஸோ அனீமியாலாம் வராமல் இது பாதுகாப்பாக வச்சுருக்கோம். அஞ்சாவது முக்கியமானது போன்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ரெங்தண்டாக வச்சுருக்கோம். அதாவது இந்த மூட்டு வலி, முழங்கால் வலிலாம் இருக்கிறவங்கள்லாம் இதை கண்டிப்பாக சாப்பிட்டிங்கன்னா அதெல்லாம் குறையும். இதில் கால்சியம், பாஸ்பரஸ் சத்து நிறையா இருக்குது. ஒரு 100 கிராம் நான் சொன்ன மாதிரி சாமை எடுத்தால் பாஸ்பரஸ் முன்னாடியே பார்த்தோம், 220 220 மில்லிகிராம்ஸ் பாஸ்பரஸ் இருக்குது. கால்சியம் ஒரு 17 மில்லிகிராம் இருக்குது. ஸோ போன்ஸ் எல்லாம் நல்லா வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஸ்ட்ரென்தண்டாக வச்சுக்கிறதுக்கு. அது அடுத்தது இம்பார்ட்டன்ட் வந்து க்ளூட்டன் ஃப்ரீ. சில பேருக்குலாம் க்ளூட்டன் அலர்ஜிக்காக இருக்கும். சப்பாத்தி இதுலலாம் க்ளூட்டன், சில பேருக்கு க்ளூட்டன் அலர்ஜிக்காக இருக்கிறவங்கலாம் அவங்களுக்கு வந்து ஸ்கின் அரிப்பு ஏற்படும், எரிச்சல் ஏற்படும், அது மாதிரிலாம் வரும். இது வந்து கம்ப்ளீட்லி க்ளூட்டன் ஃப்ரீ, ஸோ சேஃபாக சாப்பிட்லாம். அதை லாஸ்ட் இம்பார்ட்டன்ட் யூஸ், நான் இம்பார்ட்டன்ட் 7 யூஸ் தான் சொல்கிறேன், இதில் நிறையா யூசஸ் இருக்குது. லாஸ்ட் இம்பார்ட்டன்ட் யூஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அதாவது நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் டிசீஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது வாழ்க்கை முறை, இப்போ இருக்கிற வாழ்க்கை முறையினால வரக்கூடிய தவறான வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ணுறதுனால வரக்கூடிய டிசீசஸ் லைக் வெயிட் கெயின் ஆகுது, ஹார்ட் ப்ராப்ளம், பிபி, சுகர், இது எல்லாத்தையுமே இது வந்து ப்ரிவென்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா இதில் ஃபினாலிக் காம்பனன்ட்ஸ் லைக் பாலிஃபினால்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ளாபினாய்ட்ஸ் அதெல்லாம் இருக்கிறதுனால இன்ஃப்ளமேஷனை ரெடியூஸ் பண்ணி நம்ம லைஃப் ஸ்டைலை ஹெல்த்தியாக வச்சுருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ எல்லாருமே சாமையை வந்து நம்ம வாரத்தில் ஒரு 2 வாட்டியாவது 3 வாட்டியாவது இன்டேக் பண்ணணும். ஸோ இதை வச்சு நம்ம இன்னைக்கு ஒரு Weight Loss Recipe, ஹெல்த்தி ரெசிபியாக ஒரு கிச்சடி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் வந்து ஒரு 3/4 கப்பு சாமை எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மினிமம் 1 hour, 1 to 2 hours கூட ஊற வைக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா முதல்ல வாஷ் பண்ணிடணும். 1 or 2 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, இது சின்னதாக இருக்கிறதுனால ஸ்ட்ரெயின் பண்ணும்போது ஒரு வடிகட்டி வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த ஊற வச்சுருக்கேன். இந்த ஊற வச்ச தண்ணியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு ஒரு கிச்சடி பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல சொல்லிடுறேன். கட்டி பெருங்காயம் கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் பிரியாணி இலை, பே லீஃப், ஏலக்காய், கிராம்பு, பச்சை மிளகா ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பட்டாயை வந்து நான் பொடியாக வச்சுட்டுருக்கேன். மிளகு, சோம்பு, ஜீரகம், இஞ்சி, உப்பு, தனியா பொடி, மிளகாய் பொடி, மஞ்சப்பொடி, ஜீரகப்பொடி, கொத்தமல்லி, கருகப்பிலை, ஒரு வெங்காயம். நான் 3/4 கப்பு எடுத்துருக்கிறதுனால ஒரு வெங்காயம், அரை வெங்காயம், ஒரு தக்காளி, சோம்பு நான் சொன்ன மாதிரி சாமையை வந்து ஊற வச்சது. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் நெய், கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ நம்ம கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து நெய் கொஞ்சமும் எண்ணெய் கொஞ்சமும் விட்டுருக்கோம். அதில் முதல்ல என்ன பண்ண போகிறோம்னா பிரியாணி இலையாக போட போகிறோம்.
அப்புறம் ஏலக்காய், கிராம்பு இதை போட போகிறோம். பச்சை மிளகாயை கீரி போட போகிறோம். நடுவில் ஒரு கீறு கீறிட்டு பச்சை மிளகாயை போட்டுக்கணும். சோம்பு போட்டுக்க போகிறோம். அது கொஞ்சம் வறுபடட்டும். நான் பட்டையை பொடியாக வச்சுருக்கேன். நீங்கள் பட்டை முழுசாக வச்சுருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுடலாம். நான் பட்டையை பொடியாக வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் முதல்ல இது சூடாகட்டும், அப்புறம் போடலாம். பட்டை பொடியும் போட்டுடலாம், இஞ்சியும் போட்டுடலாம். இதெல்லாம் வதங்கட்டும். முதல்ல கருகப்பலையும் போட்டுடலாம். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஜீரகம், வெங்காயத்தை போட்டு நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். ஸோ that வெங்காயம் வதங்கும். அது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளியை போடணும். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னா உங்களுக்கு காட்டுறேன். நம்மளுக்கு தக்காளி வதங்கியிருக்கு. இப்போ இதில் மஞ்சள் பொடி போட போகிறோம், தனியா பொடி, ஜீரகப்பொடி, மிளகாய்த்தூள். இதை அப்படியே கரைச்சி, இந்த பெருங்காயம் வந்து நான் கட்டி பெருங்காயமாக வச்சுருக்கேன். ஸோ அதை அப்படியே கரைச்சி ஊற்றிட போகிறோம். இது கொஞ்சம் நல்லா இந்த வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு வதங்கட்டும் அது கொஞ்சம். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா, அந்த சாமையை நம்ம வந்து தண்ணியை வடித்து இப்படி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஒரு கப்பு சாமை எடுத்தீங்கன்னா 2 கப்பு தண்ணி ஊற்றணுங்க. நீங்கள் ஊற வச்ச தண்ணியும் சேர்த்துக்கணும். அதுதான் கணக்கு. இப்போ நான் ஒரு கப்பு சாமையை எடுத்திருக்கேன், முக்கால் கப்பு எடுத்திருக்கேன் இல்லையா? அந்த தண்ணியை ஊற வச்சதை வந்து வடித்து அதை வந்து இதோட சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கணும் முதல்ல.
இப்போ இதை ஒரு பெரட்டு பெரட்டிட்டோமா. இதில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், 2 கப்பு தண்ணி, அதாவது 1 கப்பு சாமைக்கு 2 கப்பு தண்ணி. நான் 3/4 கப்பு யூஸ் பண்ணிக்கிறதுனால 1.75 கிட்டத்தட்ட யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நம்ம மூடி போட்டு நல்லா அடுப்பை கொஞ்சம் சின்னதாக மீடியமில் வச்சுட்டு மூடி போட்டு குக் பண்ண போகிறோம். நான் உங்களுக்கு குக் ஆனோன்னா காட்டுறேன். இப்போ நம்மளுக்கு அந்த சாமை கிச்சடி ரெடி ஆகிடுத்து. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி தழை போட்டு நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட போகிறோம். இப்போ இதை பிளேட்டிங்க்கு ரெடி ஆகிடுத்து. நான் உங்களுக்கு பிளேட் பண்ணிட்டு காட்டுறேன். நம்மளுடைய வெயிட் லாஸ் ரெசிபியில் ஹெல்த்தி ரெசிபியான சாமை கிச்சடி ரெடி ஆகிடுத்து. Little millet khichdi with onion raita ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. Nutritious, healthy, tasty weight loss recipe இது. ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். உங்களோட அன்றாட டயட்டில் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. Happy cooking, healthy eating. Thank you.